தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2024. Ready for hard words dictation. வரலாற்று நிகழ்வுகளுக்கு பதிலுரையை வழிநடத்தி பெருமிதம் ஆவதற்கு சமத்துவம், மகளிர் மருத்துவம், சிற்றுண்டி இந்தியாவே முன்னோடி திட்டங்களை இந்த திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் சுய உதவிக் குழுக்களின் கூறுவதில் பெண்களின் முன்னேற்றமே எண்ணற்ற நடவடிக்கைகளை பொறுப்பேற்றவுடன் இலக்குகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இரண்டாண்டுகளில் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மாணவர்களுக்கு உடல் நலம் வளர்ச்சியுறும் ஏற்றுமதி என்ற முறையில் மெட்ரோ வாங்குவோரின் எண்ணிக்கையும் விலை தள்ளுபடியை ஓரளவிற்கு நஷ்டத்திலிருந்து மீள முடியுமென்று பண்டிகை காலம் வாடிக்கையாளர்களை.
தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2024. First speed. Ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று தமிழ்நாடு சட்டமன்றப் பேரவை பல வரலாற்று நிகழ்வுகளுக்கு சாட்சியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய சிறப்புமிக்க பேரவையில் எனது துறையின் மானிய கோரிக்கை மீதான பதில் உரையை வழங்கும் வாய்ப்பை அளித்த தங்களுக்கு என் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை சொல்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் அதன் மூலம் அமைச்சராகவும் ஆவதற்கு உதவியாக இருந்த தொகுதி மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசாங்கத்தின் இறுதி லட்சியம் என்பது சமுதாயத்தில் சமத்துவம், பொருளாதாரத்தில் சமத்துவம், அரசியலில் ஜனநாயகம் என்பதே ஆகும். மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை சிற்றுண்டி திட்டம் என இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவில் பல முன்னோடி திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் மகளிர் சுய உதவி குழுக்களின் பங்களிப்பு முக்கியமானது என கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன். பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாடு அரசு மேற்கண்ட திட்டங்களின் வாயிலாக ஏழை எளிய மக்களின் வறுமையை போக்க எண்ணற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மேற்கொண்டுள்ள செயல்பாடுகள் அவற்றில் அடைந்துள்ள இலக்குகள் மற்றும் சாதனைகள் குறித்த விவரங்கள் கொள்கை விளக்க குறிப்பு புத்தகத்தில் விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளாதாரத்தில் கிராமப்புற மக்களின், குறிப்பாக பெண்களின் பங்கு முக்கியமானதாகும். கடந்த 2 ஆண்டுகளில் இதற்காக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு அதன் மூலம் கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு சுவையான தரமான காலை உணவை வழங்குவதன் மூலம் அவர்களின் கல்வி மற்றும் உடல் நலம் பாதுகாக்கப்படுகிறது. இதனால் எதிர்கால சமுதாயம் வளர்ச்சியுறும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை ராஜேஸ்வரி, துணிகள் விற்பனை உரிமையாளர். திருப்பூர் விமலா, ஆடைகள் ஏற்றுமதி உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், நாங்கள் தங்களின் நீண்ட கால விற்பனையாளர் என்ற முறையில் சில கோரிக்கைகள் குறித்து இக்கடிதத்தை அனுப்புகிறோம். கடந்த ஒரு வருடமாக மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் எங்கள் பகுதியில் நடைபெற்று வருகின்றன. இதனால் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. துணிகள் வாங்குவோரின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. ஆகவே தாங்கள் எங்களுக்கு கொடுக்கும் விலை தள்ளுபடியை 10% 20% உயர்த்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதன் மூலம் நாங்கள் ஓரளவிற்கு நஷ்டத்திலிருந்து மீள முடியுமென்று நம்புகிறோம். மேலும் வருகின்ற மாதங்கள் எல்லாம் பண்டிகை காலம் என்பதால் தாங்கள் அனுப்பும் புதுவகையான துணிகளும் வாடிக்கையாளர்களை கவரும் என்ற நம்பிக்கை உள்ளது. தங்கள் உண்மையுள்ள தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை February 2024 Second speed ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பல வரலாற்று நிகழ்வுகளுக்கு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய சிறப்புமிக்க பேரவையில் எனது துறையின் மானிய கோரிக்கை மீதான பதில் உரையை வழங்கும் வாய்ப்பை அளித்த தங்களுக்கு என் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் அதன் மூலம் அமைச்சராகவும் ஆவதற்கு உதவியாக இருந்த தொகுதி மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசாங்கத்தின் இறுதி லட்சியம் என்பது சமுதாயத்தில் சமத்துவம், பொருளாதாரத்தில் சமத்துவம், அரசியலில் ஜனநாயகம் என்பதே ஆகும். மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை சிற்றுண்டி திட்டம் என இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவில் பல முன்னோடி திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் மகளிர் சுய உதவி குழுக்களின் பங்களிப்பு முக்கியமானது என கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன்.
பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாடு அரசு மேற்கண்ட திட்டங்களின் வாயிலாக ஏழை எளிய மக்களின் வறுமையை போக்க எண்ணற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மேற்கொண்டுள்ள செயல்பாடுகள், அவற்றில் அடைந்துள்ள இலக்குகள் மற்றும் சாதனைகள் குறித்த விவரங்கள் கொள்கை விளக்க குறிப்பு புத்தகத்தில் விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளாதாரத்தில் கிராமப்புற மக்களின், குறிப்பாக பெண்களின் பங்கு முக்கியமானதாகும். கடந்த 2 ஆண்டுகளில் இதற்காக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு அதன் மூலம் கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு சுவையான, தரமான காலை உணவை வழங்குவதன் மூலம் அவர்களின் கல்வி மற்றும் உடல் நலம் பாதுகாக்கப்படுகிறது. இதனால் எதிர்கால சமுதாயம் வளர்ச்சியுறும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை ராஜேஸ்வரி துணிகள் விற்பனை உரிமையாளர், திருப்பூர் விமலா ஆடைகள் ஏற்றுமதி உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், நாங்கள் தங்களின் நீண்டகால விற்பனையாளர் என்ற முறையில் சில கோரிக்கைகள் குறித்து இக்கடிதத்தை அனுப்புகிறோம். கடந்த ஒரு வருடமாக மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் எங்கள் பகுதியில் நடைபெற்று வருகின்றன. இதனால் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. துணிகள் வாங்குவோரின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது.
ஆகவே தாங்கள் எங்களுக்கு கொடுக்கும் விலைத் தள்ளுபடியை 10 சதவிகிதத்திலிருந்து 20 சதவிகிதமாக உயர்த்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதன் மூலம் நாங்கள் ஓரளவிற்கு நஷ்டத்திலிருந்து மீள முடியுமென்று நம்புகிறோம். மேலும் வருகின்ற மாதங்கள் எல்லாம் பண்டிகை காலம் என்பதால் தாங்கள் அனுப்பும் புதுவகையான துணிகளும் வாடிக்கையாளர்களை கவரும் என்ற நம்பிக்கை உள்ளது. தங்கள் உண்மையுள்ள.